अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम। अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम। अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
पतित पावन जानकी जीवन, पतित पावन जानकी जीवन सीता मोहन राम।
सीता मोहन राम।
पतित पावन जानकी जीवन, पतित पावन जानकी जीवन सीता मोहन राम। सीता मोहन राम। अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
हरि नारायण राम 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 अच्युत केशव राम। हरि नारायण राम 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 अच्युत केशव राम। राजीवलोचन रघुकुल नायक, राजीवलोचन रघुकुल नायक राजा राघव राम।
राजा
राघव राम। अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
अयोध्यवासी राम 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 दशरथ नंदन राम।
पतित पावन जानकी जीवन, पतित पावन जानकी जीवन सीता मोहन राम।
सीता मोहन राम।
हरि नारायण राम ராம் ராம் அச்சுத கேசவ ராம். ஹரி நாராயண ராம் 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 அச்சுத கேசவ ராம். ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜா ராகவ ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசரத நந்தன ராம்.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் எப்போதும் ஆனந்தம் தரும் தெய்வங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்தும் குடும்ப தெய்வங்களை பற்றி பார்க்கும் பொழுது பல ஆச்சரியமான கருத்துக்கள் அடங்கியதாக இருக்கின்றன. குடும்பம் என்பது ஜென்ம ஜென்மங்களாக தலைமுறை தலைமுறையாக வளர்ந்து வரும் ஒரு அற்புதமான உறவாகும். இந்த உறவுகளில் முன்னோர்களின் தலைமுறையும் அதேபோல் நமக்கு பின்னால் வரும் தலைமுறைகளின் குடும்பங்களின் மகிழ்ச்சிக்கு குடும்ப தெய்வங்களின் பங்கு மிக அவசியமாக கருதப்படுகிறது. காரணம் என்னவென்றால், குடும்பங்களில் நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் என்று பலர் சந்தோஷமாக வாழ்வதற்கு குடும்ப தெய்வங்கள் மிக உறுதுணையாக இருந்திருக்கின்றன. குடும்பம் என்பது என்னவென்றால் குடு ப்ளஸ் இன்பம். அதாவது நாம் வாழ்க்கையில் இன்பத்தை அடைந்துவிட்டால் அந்த இன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய வாழ்க்கைக்குத்தான் குடும்பம் என்று சொல்லப்படுகின்றது. இத்தகைய குடும்பம் இன்பமாக வாழ்வதற்கு குடும்ப தெய்வங்களின் உறுதுணை மிக அவசியமாக இருக்கின்றது. குடும்ப தெய்வங்கள் என்று சொல்லும்போது பல இறைவன்கள் இதில் அடங்குவார்கள். உதாரணமாக இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், கிராம தேவதை, அதேபோல் கல்விக்கு அதிபதி கலைமகள், செல்வத்திற்கு அதிபதி அலைமகள், வீரத்திற்கு அதிபதி மலைமகள் என்று பல தெய்வங்கள் இருந்தாலும் குடும்பம் குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டால் குழந்தை செல்வம் மிக மிக அவசியம். இத்தகைய குழந்தை செல்வத்துக்கு அதிபதியாக உள்ள குல தெய்வத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். இவ்வாறு குடும்பத்தில் குதூகலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய குலதெய்வத்தை பார்ப்பதற்கு முன்னால் குலதெய்வத்தின் ஆரத்தியை காணலாம் வாருங்கள்.
குலதெய்வமே எந்தன் குறை தீர்க்கவா, கை நீட்டினே என்னை கரை சேர்க்கவா, நீயே அணைக்கவா, தீயே அணைக்கவா.
அன்பான பக்தர்களே, குல தெய்வம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது நம்முடைய குடும்பங்களில் அவசியத்தை எதுவும் கேட்காமல் ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வம்தான் குலதெய்வம் என்று அழைக்கப்படுகின்றது. இத்தகைய தெய்வம்தான் நம்முடைய குடும்பங்களுக்கு தலைமை தெய்வமாக இருக்கின்றது. இதனால்தான் என்னவோ நம்முடைய குடும்பங்களில் விசேஷங்கள், வழிபாடுகள், சில நிகழ்வுகள் நடக்க வேண்டுமென்றால் முதலில் குலதெய்வத்திற்கு உண்டான மரியாதை வழிபாடு செய்கின்றனர். இதனால் இந்த குலதெய்வம் மற்ற தெய்வங்களிடம் பிரார்த்தனை செய்து குடும்பத்திற்கு தேவையான சக்தியும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பத்தின் தாய் தெய்வமாகவே இந்த குலதெய்வம் இன்று வரை இருந்து கொண்டு இருக்கின்றது. இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த குலதெய்வம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது இன்னும் மிக ஆச்சரியமான கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆதி காலத்தில் மனிதர்கள் இயற்கையை தெய்வமாக நினைத்து வழிபட்டு வந்தார்கள். இந்த இயற்கையானது சில சமயங்களில் அச்சுறுத்தவும் மனிதர்களை பயமுறுத்தவும் செய்திருக்கின்றன. இதன் காரணமாக மனிதர்கள் முன்னோர்களை வழிபட ஆரம்பித்தனர். முன்னோர்களில் தலை சிறந்த வீரர் யாரோ அவரை தெய்வமாக வழிபட ஆரம்பித்தனர். அதேபோல் தங்களுடைய குல தலைமுறை வளர்வதற்கு உதவியாக இருந்த தியாகம் செய்த பெண் தெய்வங்களையும் அவர்கள் குலதெய்வமாக வழிபட்டு வந்தனர். இத்தகைய தெய்வங்களை ஆதி காலத்தில் நடுக்கல்லாகவும் வீரக்கல்லாகவும் வாலிப கல்லாகவும் உருவங்களை வைத்து வழிபட்டனர். பின்னர் நாளடைவில் சிறிய விக்கிரகங்களை வடித்தும் அவர்கள் வழிபட ஆரம்பித்தனர். இந்த குலதெய்வ விக்கிரகம் சிறியதாக இருந்தாலும் மிக வலிமையாக காணப்படுகின்றன. இதனால தான் ஒரு பழமொழி சொல்வார்கள், மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதாக இருக்கின்றன. அந்த அளவுக்கு குலதெய்வம் குடும்பங்களில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதேபோல் வலிமையாகவும் இருந்திருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த குலதெய்வத்தை எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, ஆதி காலத்தில் ஒரு மகான் வாழ்ந்து வந்தார். அந்த மகானை பார்ப்பதற்கு ஒரு பக்தர் சென்றிருந்தார். அந்த பக்தர் சமீப காலத்தில்தான் அவருக்கு திருமணம் ஆயிருந்தது. இதன் காரணமாக பக்தர் அந்த மகானை பார்க்க சென்றார். மகானிடம் பக்தர் சொல்கின்றார், அதாவது வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கின்றது என்னுடைய வாழ்க்கையில் என்று அவர் புலம்பித் தள்ளினார். மகான் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்து அந்த பக்தரிடம் கூறுகின்றார், உங்கள் திருமணத்திற்கு முன்பாக குலதெய்வத்திடம் சென்றீர்களா என்று கேட்டார். இல்லை என்று சொன்னார். திருமணம் ஆன பின்னால் குலதெய்வ வழிபாடு செய்தீர்களா? அதுவும் இல்லை என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன செய்தீர்கள் என்று கேட்கும் பொழுது, எனக்கு குலதெய்வம் என்பது எனக்கு என்ன என்று தெரியாது, நீங்கள் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரிகின்றது. இந்த குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்று பக்தரானவர் மகானிடம் கேட்டார். மகான் அவர்கள் பக்தரிடம் சொன்னார், உன்னுடைய தந்தை வழி பரம்பரையில் உள்ள யாரேனும் வயதானவர்கள் தந்தையை வாழ்ந்த கிராமத்தில் இருப்பார்கள். அங்கே சென்று அவர்களிடம் உன்னுடைய குலதெய்வத்தை கேட்டு தெரிந்து கொள். அதேபோல் தெரிந்து கொண்ட பின் அந்த குலதெய்வத்தை வழிபட ஆரம்பி. அதன் பின் உன்னுடைய குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் என்று அந்த மகானானவர் பக்தனிடம் கூறுகின்றார். மகான் சொன்னதற்கு இணங்க பக்தன் நேராக தந்தை வாழ்ந்த ஊருக்கு செல்கின்றார். அங்கு சென்று தந்தை வழி பரம்பரையைச் சேர்ந்த வயதானவர்களிடம் அவர் கேட்கின்றார், நம்முடைய குலதெய்வம் எங்கு உள்ளது?
என்று கேட்கும் பொழுது அந்த வயதானவர்கள் சில விலாசத்தை கொடுக்கின்றனர். அதை பெற்றுக்கொண்ட பக்தர் நேராக அந்த விலாசத்தை தேடி செல்கின்றார். அங்கு சென்றால் அந்த கிராமத்திற்கு போவதற்கு பேருந்து கிடையாது, ரோடும் கிடையாது. அதாவது அந்த கிராமமானது மலையடி கிராமமாக இருக்கின்றது. கஷ்டப்பட்டு அந்த கிராமத்திற்கு செல்கின்றார். கிராமத்தில் அந்த தெய்வத்தை கேட்கும் பொழுது அதோ பக்கத்தில் உள்ள வனம் உள்ளது, அந்த வனத்தில்தான் இந்த ஆலயம் உள்ளது என்று சொன்னனர். அதன் பின் பக்தர் பக்கத்தில் உள்ள வனத்திற்கு செல்கின்றார். அங்கு வனத்தின் நடுவே சிதிலமடைந்த ஒரு சிறிய ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தில் குப்பை கூலங்களாக அசுத்தம் நிறைந்து காணப்படுகின்றது. இதையெல்லாம் கண்ட அந்த பக்தர் வேதனைப்படுகின்றார். அதன் நடுவில் சுயம்பு லிங்கமாக பேச்சியம்மா என்ற பெயரில் அங்கு ஒரு தெய்வம் காணப்பட்டது. அந்த தெய்வத்தை கண்ட பக்தர் பேரானந்தம் அடைகின்றார். பின்னர் அந்த இடத்தை சுத்தம் செய்கின்றார். அதற்கு பின் அந்த சேதமடைந்த ஆலயத்தை செப்பனிட செய்கின்றார். அதன் பின் குடும்பத்தோடு வந்து அந்த குலதெய்வத்தை சிரத்தையோடும் பணிவோடும் அவர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கின்றார். அவ்வாறு குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய அவருடைய வாழ்க்கையில் உள்ள குழப்பங்கள் தானாக மறைந்து பிரச்சனையும் தானாக தீர்ந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கை அடைகின்றார். அந்த குலதெய்வத்தினுடைய பெயர் பேச்சியம்மா என்று அழைக்கப்படுகின்றனர். பேச்சியம்மா என்றால் பேச்சுக்கு அதிபதியானவர், அதாவது சரஸ்வதியின் அம்சமாக உள்ளவர் என்று பொருள். இத்தகைய குலதெய்வத்தை வழிபட்டு அவர்கள் பேரானந்தத்தோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். பக்தர்களே, யார் இந்த குலதெய்வம், இது எவ்வாறு உருவானது என்பதை பற்றி ஒரு அற்புதமான காணொளியில் காணலாம் வாருங்கள்.
யார் இந்த குலதெய்வம்? குலதெய்வம் என்பது ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் முன்னோர்கள் ஆவி அல்லது பாதுகாவலராக நம்பப்படும் தெய்வமாகும். குறிப்பாக இந்து மதத்தில் முன்னோர்கள் மறைந்த பிறகு அவர்கள் கடவுளாக குலதெய்வமாக வணங்கப்படுவர் என்பதே முக்கிய நம்பிக்கை. எப்படி முன்னோர்கள் கடவுளாக ஆகிறார்கள்? குடும்பத்தில் ஒருவரின் நற்காரியங்கள், தியாகம் மற்றும் ஆராதனை வழிபாட்டு மரபுகள் காரணமாக அவர்கள் இறந்த பிறகு குல தெய்வம் ஆக மதிக்கப்படுவர். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் குடும்பத்தை கடன், கஷ்டம் மற்றும் துயரங்களிலிருந்து காப்பாற்றுவார்கள் என நம்பப்படுகிறது. இதற்காக ஒவ்வொரு குடும்பமும் தங்கள் குலதெய்வத்திற்கு வருடத்தில் ஒரு முறை சிறப்பு பூஜை செய்வது பழமை வழக்கமாக உள்ளது.
மேற்கொண்ட குலதெய்வங்களை பல குடும்பங்கள் தினசரி வழிபடுவதன் மூலமாக குடும்பங்களில் உள்ள குறைகள் நீங்கப்பட்டு வளமோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். மேற்கொண்ட குலதெய்வமானது குடும்பத்தில் கோபமோ சாபமோ வராமல் நாம் எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால் குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்கலாம். இன்றைய நவீன காலத்தில் பலர் நகரத்தில் வாழ்ந்து வருகின்றனர், சிலர் மாநிலத்தை விட்டும் வாழ்ந்து வருகின்றனர், இன்னும் சிலர் மேலை நாடுகளில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் இவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் இவர்கள் வீட்டின் அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றனர். சிலர் அங்குள்ள பெரிய ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றனர். அதேபோல் இன்னும் சிலர் வசதியான ஆலயத்திற்கு சென்று வழிபடுகின்றனர். இதனால் அவர்களுடைய தூரத்தில் உள்ள குலதெய்வ வழிபாட்டை மறந்து வாழ்வதால் குலதெய்வமானது அந்த குடும்பத்தினுடைய அன்பர்களின் மேல் மிக கோபமாக இருந்து அது சாபமாக மாறுகின்றது. இத்தகைய குலதெய்வத்தினுடைய கோபமானது பெற்றோரை மட்டுமல்லாமல் அந்த பெற்றோருக்கு பின் வரக்கூடிய தலைமுறையும் பாதிக்கும் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால தான் பெரியோர்கள் சொல்வார்கள், குலதெய்வத்தை மறப்பது என்பது பெற்ற தாயை மறப்பது போலாகும். மேற்கொண்ட குலதெய்வத்தின் கோபம் குறைய வேண்டுமென்றால் நாம் முன்னோர்களை முதலில் வழிபட வேண்டும். முன்னோர்களிடம் நாங்கள் சிறிய தவறு செய்துவிட்டோம், எங்களுக்காக வேண்டி நம்முடைய குலதெய்வத்திடம் நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்று கோபத்திற்கு ஆளான குடும்பஸ்தர்களும் கண்ணீரோடு சிரத்தையோடு குலதெய்வத்தை வழிபட்டு அந்த குலதெய்வத்திடம் மன்னிப்பும் கேட்க வேண்டும். அதே போன்று நீங்கள் மற்ற ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஆலயத்திலுள்ள தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பாக தன்னுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபட்ட பின் மற்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் அந்த குலதெய்வமானது சந்தோஷமடைகின்றது. அதேபோல் குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரிய வழிபாட்டு முறை இருக்கும். அந்த வழிபாட்டு முறையை நாம் மறக்காமல் அதன்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாட்டு முறையில் மாற்றம் கொண்டு வந்தாலும் குலதெய்வத்திற்கு கோபத்திற்கு ஆளாவோம். அதனால் வழிபாட்டு முறையில் பாரம்பரிய வழிபாடு கடைப்பிடிப்பதன் மூலம் குலதெய்வம் சந்தோஷமடைந்து நம் குடும்பத்திற்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் எப்போதும் கிடைக்கும் என்று எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பான பக்தர்களே, குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் எத்தகைய பலன்களெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, குடும்பத்தில் உள்ள குலதெய்வத்தை வழிபாடு நாம் செய்யும் பொழுது குலதெய்வமானது மற்ற தெய்வங்களையும் அழைத்து வந்து ஆசீர்வதிக்க ஏற்பாடு செய்யும். அதாவது மற்ற தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் அதனுடைய பலன்கள் குல தெய்வத்தின் மூலமாகத்தான் நம்முடைய குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால்தான் குலதெய்வம் நம்முடைய வீட்டின் காவல் தெய்வமாகவும் செயல்படுகின்றது. இந்த காவல் தெய்வத்தை மீறி எந்த பலன்களும் குடும்பத்திற்கு கிடைப்பது என்பது ஒரு சவாலான காரியமாகத்தான் இருக்கின்றது. இதனால்தான் குலதெய்வத்தை குடும்பத்தின் முக்கிய தெய்வமாக நினைத்து அன்றாட குடும்பங்களில் நடைபெறும் பல விசேஷங்களில் குலதெய்வத்துக்கு முதல் மரியாதை நாம் செலுத்துகின்றோம். அதாவது குழந்தைகளை முதல் முதலில் பள்ளிக்கு அனுப்பும் முன் குலதெய்வ வழிபாடு செய்கின்றோம். அதேபோல் நாம் புதிதாக வேலையில் சேரும் சமயத்தில் குலதெய்வ வழிபாட்டை நாம் செய்கின்றோம். அதே போன்று குழந்தைக்கு காது குத்துதல், குழந்தைக்கு முதல் முட்டை போடுதல், திருமணம் விழா சமயத்தில் குலதெய்வ வழிபாடு என்று பல குடும்ப விஷயங்களில் குலதெய்வத்தை நாம் முன்னிறுத்தி வழிபட்ட காரணத்தினால் அந்த குடும்பமானது குதூகல குடும்பமாகவும் சந்தோஷ குடும்பமாகவும் இன்றும் இருந்து வருகின்றன. அதே போன்று நாம் பெரிய ஆலயங்களுக்கோ வசதியுள்ள ஆலயங்களுக்கோ செல்லும் பொழுது அந்த ஆலயத்திலுள்ள தெய்வத்தினிடம் நம்முடைய குல தெய்வத்தின் கோத்திரத்தை சொல்லி அர்ச்சனையோ சிறப்பு வழிபாடுக்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் நாம் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது அங்கு விரதமிருந்து சென்றால் அந்த குலதெய்வமானது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடு சமயத்தில் குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியம் தயார் செய்து அதற்கு படைக்க வேண்டும். படைத்த பின் அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை அங்கு வருகின்ற எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்து தானம் தர்மம் செய்வதன் மூலம் குலதெய்வமுடைய பலன் நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கோடி புண்ணியம் தரும் குலதெய்வத்தை வழிபடும் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை அந்த அற்புதமான காணொளியில் காணலாம் வாருங்கள்.
குலதெய்வத்தை எப்படி வழிபட்டால் முழுமையான அருள் கிடைக்கும்? வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகளை சந்தித்து வருபவர்கள் அந்த நிலை மாற வேண்டும் என்றால் முறையாக குலதெய்வத்தை வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே நிம்மதி, மகிழ்ச்சி, முன்னேற்றம், செல்வம் ஆகியவை கிடைக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ சென்று கண்டிப்பாக வழிபட்டு விட்டு வர வேண்டும். குலதெய்வத்தை வழிபடுவதற்கும் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கும் அனைத்து நாட்களும் விசேஷமானவைதான்.
மேற்கண்டவாறு குலதெய்வத்தை பல குடும்பங்கள் வழிபட்டு செல்வ செழிப்போடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய குல தெய்வமானது குழந்தையை மட்டும் கொடுப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய தலைமுறை குலத்தையும் காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். பக்தர்களே, நம்முடைய முன்னோர்களை நாம் பார்த்திருக்க வாய்ப்பில்லை, அதேபோல் தெரிந்திருக்கவும் வாய்ப்பில்லை. ஆனால் குலதெய்வமானது நம்முடைய முன்னோர்களுடைய பலருடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கும். அதேபோல் நாம் குலதெய்வத்தை காணும் பொழுது குலதெய்வத்தின் வாயிலாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கப்பெறும். இதனால்தான் என்னவோ குடும்பத்தில் குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை குலதெய்வ கோயிலுக்கு எடுத்து சென்று குலதெய்வத்திடம் காமிக்கின்றனர். காமித்த பின் குலதெய்வத்திற்கு நன்றி சொல்கின்றனர். எங்களுடைய குலத்திற்கு அடுத்த வாரிசு கொடுத்த குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லி பிரார்த்தனையும் சிறப்பு வழிபாடும் செய்கின்றனர். இத்தகைய அற்புதம் வாய்ந்த குலதெய்வமானது நம்மோடு எப்போதும் இருக்கின்றதா, அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போதும் இருக்கின்றதா என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்ள முடியும்? எந்த குடும்பங்களில் தானம் தர்மம் அதிகமாக செய்கின்றார்களோ அந்த குடும்பத்தில்தான் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக, யாரோ ஒருவர் நம்முடைய குடும்பத்திற்கு வந்து ஆலய பிரசாதங்களை கொடுப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த பிரசாதம் குலதெய்வத்தின் அம்சமாக வந்தது என்று தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் நம்முடைய வீட்டு மாடியிலேயோ வீட்டு வாசலிலேயோ தெய்வீக உயிரினங்கள் மயிலோ காகமோ பசுவோ இவைகள் தானாக வந்து நம்முடைய வீட்டு வாசலில் வரும்பொழுது அப்பொழுது குலதெய்வத்தின் அம்சம் வந்திருப்பது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதோடு முன்ன பின்ன பார்த்திராத ஒரு சிறிய குழந்தையானது சிரித்த முகத்தோடு நம்மை நோக்கி வருகின்ற சமயத்தில் குலதெய்வ அம்சம் வருகின்றது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். அதே போன்று குலதெய்வ அம்சமாக மகான்கள், சாதுக்கள், முனிவர்கள் நாம் வீட்டிற்கு வரலாம். இத்தகைய பல நிகழ்வுகள் எல்லாமே குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நடக்கின்றது. இதனால தான் சொல்வார்கள், இல்லறம் நடத்துகிறவர்கள் தானம் தர்மம் எப்போதும் செய்து கொண்டே வருவது மூலம் குலதெய்வ அம்சமாக வருகின்ற எல்லா தேவதைகளுக்கும் நாம் வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். இதனால தான் நண்பர்களே, எல்லா இல்லறவாசிகளும் எப்போதும் தானம் தர்மம் செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டே இருப்பதன் மூலம் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த பக்தர்களே, குலதெய்வத்தின் பெருமையும் மகிமையும் கேட்டால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றன. எந்த குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கின்றதோ அந்த குடும்பத்திலுள்ள அன்பர்களுக்கு நோய் நொடி இல்லாமல், மாற்றுத்திறனாளி இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தைகளோடு ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே போன்று அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட பெண் சாபம், குரு சாபம், முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தால் நீங்கப்பெற்று மிக சந்தோஷமாக வாழ்வார்கள். யாருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கின்றதோ அவர்களிடம் குலதெய்வமானது நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உதாரணமாக குலதெய்வம் எந்த அம்சத்தில் வரும் என்பது யாருக்கும் தெரியாது. அனுமனுடைய அம்சமாக உள்ள ஒரு குரங்கானது குலதெய்வத்தின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பக்தர்களின் இலையில் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கும் அது தயாராக இருக்கும். அந்த அளவுக்கு குலதெய்வம் நெருங்கி பழகக்கூடிய பக்தர்களும் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். அதேபோல் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்ற குடும்பத்தில் பரம்பரை, பண்பாடு, தொழில், செல்வ வளம் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதேபோல் அந்த குடும்பத்திலுள்ள முதியவர்கள் பல தலைமுறைகளை பார்க்கக்கூடிய நீண்ட ஆயுளோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய பெருமையும் மகிமையும் வலிமையும் கொண்ட குலதெய்வத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க பெருமையுள்ள காணொளியை காணலாம் வாருங்கள்.
குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்று தான் உயிரை எடுக்க முடியும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தழைக்க குலதெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும் ஆலயங்கள் சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு வேண்டும் என்றால் அதற்கு குலதெய்வத்தின் அருள் வேண்டும் என்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது என்பது தன்னுடைய தாயை பட்டினி போடுவதற்கு சமம் என்பார்கள். நாள் செய்யாததை கோல் செய்யும், கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள்.
பக்தர்களே, மேற்கொண்ட பெருமையுள்ள குலதெய்வத்தை முதலில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அந்த குலதெய்வமானது மற்ற தெய்வங்களை நம்முடைய குடும்பத்திற்கு அழைத்து வந்து குடும்ப தெய்வங்களாக மாற்றிவிடுகின்றது. அந்த குடும்ப தெய்வங்களின் ஆசீர்வாதத்தால் நம்முடைய குடும்பம் எப்போதும் என்றும் ஆனந்தத்தோடும் அமைதியோடும் ஆரோக்கியமான வாழ்வை தருகின்றன. இத்தகைய குடும்ப தெய்வங்களை தினசரி வழிபடுவது மூலம் எல்லா வளமோடு வாழ எல்லா வல்ல அந்த குடும்ப தெய்வத்தினை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தட்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.